Hi, hello, welcome to our channel.
யூஸ்ஃபுல்லாக நான் வந்து நம்ம வந்து கீரை வந்து கடைவாங்க. ஆனால் அதில் வந்து சில பொருளை வந்து கூட்டியோ குறைச்சியோ போடும்போது அதோட டேஸ்ட் வந்து நமக்கு வந்து வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் தாங்க இன்றைக்கி நம்ம வந்து கீரை வந்து கடைய போகிறோம். இந்த கீரை வந்து எங்கள் வீட்டு மாடி மாடி தோட்டத்தில் வந்து பறித்த கீரைங்க. பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத நம்ம D three சேனலில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கீரையை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா, கீரையை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சிடுறேங்க. ஸோ ஊற வைக்கும் போது என்ன ஆகும்னா, அதில் கீழே உள் கீழே வந்து மண் இருந்தால் தான் அது அப்படியே டெபாசிட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கழுவுனோம்னா ஈஸியாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த கீரை கடையிறதுக்காக நம்ம வந்து பருப்பு போடுறோங்க. அந்த பருப்பு வந்து என்னென்னா, நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அந்த துவரம் பருப்பையும் வந்து நல்லா நம்ம வந்து த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா கழுவிக்கலாங்க. இந்த பருப்பு வந்து என்னென்னா ஒரு கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு போடாமல் கூட கீரை கடைஞ்சோம்னா கீரை வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா, இப்போ சின்ன பசங்கள்லாம் வந்து என்னென்னா பருப்பு போட்டு கடைஞ்சி கொடுத்தா தான் வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா கீரை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து பருப்பு போட்டு கடையிறோங்க. இன்னொன்று டேஸ்ட் வைஸ் பார்த்தோம்னா சாதாரணமாக கடையிறதுக்கும் பருப்பு போட்டு கடையும் போது டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து கீரை வந்து குக்கரில் தாங்க வேக வச்சு கடைய போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நான் வந்து ஒரு குக்கர் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த க குக்கரில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கழுவி வச்ச கீரையை வந்து நம்ம எடுத்து போட்டுடலாங்க. அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறோங்க. கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நான் அப்படியே பறித்த உடனே வந்து இந்த கீரை கடையிறேங்க. என்ன தான் வந்து கீரை வந்து நம்ம கடையில் வாங்கி கடையிறதை விட நம்மளே வந்து ஒரு கீரை செடி வளர்த்து அந்த இதுலேருந்து கீரையை பறித்து நம்ம கடையும் போது உள்ள சந்தோஷமே தனிதாங்க. அட் the same time வந்து டேஸ்ட்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச எல்லா கீரையுமே போட்டாச்சுங்க. கீரை போட்டதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச பருப்பையும் வந்து இதோட போட்டுடலாங்க. பருப்பு நம்ம வந்து ஆல்ரெடி கழுவி வச்ச பருப்பு, அதனால் நான் வந்து அப்படியே போட்டுறேங்க.
இப்போ பருப்பு போட்டதுக்கப்புறம் பத்து பூண்டு பல் எடுத்துக்கிறோங்க. அதை வந்து தோல் உரிச்சிட்டு நம்ம வந்து இதில் போடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன போடுறோன்னா, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். பூண்டு போடும்போது நமக்கு வந்து நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு கூட போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. அது சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போடுறேங்க.
இப்போ இதில் வந்து தக்காளிக்கு பதிலாக நீங்கள் புளி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் வந்து டேஸ்ட் வைஸ் நமக்கு வந்து நல்லா தாங்க இருக்கும். இப்போ இதில் நீங்கள் வந்து பருப்பு மட்டும் குக்கரில் வேக வச்சு போடணுனாலும் போடலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிடலாங்க. தண்ணி வந்து அந்த கீரையும் பருப்பு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஊற்றுனோம்னா என்ன ஆகணும், அந்த குக்கர்லேருந்து தண்ணி வந்து அப்படியே வெளியே தள்ளிடுங்க.
ஸோ அப்போ வந்து என்ன ஆகுனா ஸ்டவ்வெல்லாம் வந்து நமக்கு தண்ணியான மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு குக்கர்லேருந்து வெளியில் தண்ணி தள்ளிச்சுன்னா அதுக்கும் நம்மக்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குங்க. அதாவது நீங்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணணும்னா, ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அது வந்து நம்ம ஸ்லோவாக குக் ஆகுங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு என்ன ஆகுனா விசில் வந்து வராது. வந்தாலும் லாங் டூரேஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து என்ன செய்யணும்னா விசில் வரும். இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாங்க. இப்போ வந்து குக்கரை மூடி நம்ம வந்து ஒரு மூணு விசில் வந்து விட்டால் போதுங்க. சப்போஸ் இப்போ வந்து ஃபஸ்ட்டு விசில்லே வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நிறையா வெளியில் வந்துருச்சுன்னா அடுத்தது வந்து ஸ்டவ்வை சிம்மில் போட்டுட்டு இன்னும் ஒரு விசில் மட்டும் அடிஷ்னலாக விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பருப்பு வெந்திருக்கும். நீங்கள் எடுத்திருக்க பருப்பு வேகிறதுக்கு டைம் அதிகமாக எடுக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு விசில் கூட நீங்கள் விடலாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து மூணு விசில் வந்துருச்சுங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ திறந்து பார்க்குறோம். திறந்து பார்க்கும்போது பருப்பு வெந்துருச்சு. அட் the same time கீரையை வந்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா வந்து நசுக்க வருதுங்க. ஸோ நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கீரையை மட்டும் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாங்க. ஸோ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இது பண்ணலாம். அதர்வைஸ் வந்து நீங்கள் மத்து போட்டு கடையிறதா இருந்தாலும் கரைஞ்சிக்கலாங்க. இதில் வந்து பருப்பு வந்து நல்லா வெந்து வந்திருக்கணுங்க. சப்போஸ் பருப்பு வந்து சரியாக வேகலைன்னா மறுபடியும் இன்னொரு விசில் விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போடுறோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுறோங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்காக காஞ்ச மிளகா வந்து ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போடுறேங்க. உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு காஞ்ச மிளகாவுக்கு பதிலாக பச்சை மிளகா யூஸ் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகா வந்து நம்ம கீரை வேக வைக்கும் போதே அதோட போட்டு வேக வச்சுருங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் கிள்ளி போட்டு தாளிச்சிங்கன்னா அதுவும் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தாளிக்கிறதுக்குள்ளேயும் கீரை வந்து நல்லா ஆறி இருக்குங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். ஓட்டிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து எப்படி ஓட்டிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். லைட்டாக மட்டும் ஓட்டுருங்க. ரொம்ப மையாக இது பண்ணிட்டீங்கன்னா கீரையோட டேஸ்ட்டு வந்து மாறிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாம்.
ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து கடாயில் வந்து தாளித்து வச்சுருக்கோங்க. ஸோ தாளித்து வச்சதில் இதை தூக்கி ஊற்றிடலாங்க. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், அட் the same time வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து கடைஞ்சி பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.